இறையேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிற நற்செய்தி லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து முடிய. இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் இயேசு கிறிஸ்து தன்னுடைய துன்பத்தை வெளிப்படையாக சொல்லுகின்றார். மானிட மகன் பலவாறு துன்பப்படவும், மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்களால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும், மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதாவது இன்றைக்கு நாம் துன்பம் வேண்டாம், துயரம் வேண்டாம், கஷ்டம் வேண்டாம் என்று வருகின்ற பொழுது, துன்பங்கள் வருகின்ற பொழுது அவற்றை இருந்து எப்படியாவது வெளியேற விட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கின்றார்? துன்பம் என்பது யதார்த்தம், அது அனைவருக்கும் வரக்கூடியது. அதிலும் குறிப்பாக நீங்கள் உண்மையாக நேர்மையாக இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக பெரும் பணக்காரர்களால் அல்லது பதவியில் இருக்கிறவர்களால் நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனை வரும் என்பதை தன்னுடைய துன்பத்தின் மூலம் வெளிப்படுத்துகின்றார். யாரினால் அவர் துன்பப்பட போகிறார்? மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள். அப்படின்றால் விவிலியத்தை கற்றுக்கொண்டவர்கள், பெரும் பதவிகள் குருக்களாக இருக்கக்கூடியவர்கள், அந்த சமூகத்தின் பெரும் தலைகளாக இருக்கக்கூடிய இவர்களால் இயேசுவுக்கு பிரச்சனை வரும் என்று சொல்லுகின்றார். காரணம் என்ன? அவர் உண்மைக்கு சான்று பகர்ந்தார், உண்மையை பேசினார், அவர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டினார். ஆக இயேசுடைய குரலை மக்கள் கேட்டால் ஒரு நாள் அவர்கள் இயேசுவுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள் என்ற ஒரு பயத்தினால் இயேசுவை கொலை செய்ய திட்டமிடுகின்றார்கள். ஆனால் இயேசு என்ன சொல்லுகிறார்? மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படுவார் என்று எழுதுகின்றார். காரணம் என்ன? துன்பத்திற்கு அப்புறம் இன்பம், மரணத்திற்கு பிறகு வாழ்வு என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆக உயிர்ப்பு உண்டு என்று தன்னுடைய உயிர்ப்பின் மூலம் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். இது முதல் சிந்தனையாக என்னை நற்செய்தி கொடுக்கின்றது. இரண்டாவது சிந்தனை என்று பார்க்கின்ற பொழுது இயேசு என்ன சொல்லுகின்றார்? என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். அதாவது அன்றாடம் நம்முடைய வாழ்வில் வருகின்ற துயரங்கள், பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள் இவற்றை நான் என்னுடையதை நான் தான் சுமந்து செல்ல வேண்டும். இங்கே சிலுவை என்று குறிப்பிடுவது நாம் அன்றாடம் சந்திக்கின்ற பிரச்சனைகள். இன்று குடும்பம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது பொருளாதார பிரச்சனைகள் இருக்கலாம், உறவில் பிரச்சனைகள் இருக்கலாம், புரிந்து கொள்வதில் பிரச்சனைகள் இருக்கலாம், இன்னும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை ஒவ்வொரு மனிதனும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கிறான். அது உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம், நோயால் பிரச்சனைகளாக இருக்கலாம், பணி செய்கின்ற இடத்தில் உள்ள பிரச்சனைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை சுமந்து கொண்டு இயேசுவை பின்பற்று என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் பல நேரங்களிலே நம்முடைய பிரச்சனையை தூக்கி மற்றவர்கள் மீது போட பார்க்கின்றோம். அதுவும் குறிப்பாக என்ன சொல்லுகின்றார்? என்னை பின்பற்ற விரும்புகிறவர் தன்னலம் துறந்து.
தன்னலம் என்னது? சுயநலம் கொண்டு நீ அதை பார்க்காதே. ஏன்னா பல நேரங்களில் சுயநலத்தோடு நாம் பார்க்கின்ற பொழுது துன்பத்தை மற்றவர்கள் மீது சுமத்துவதற்கு நாம் எளிதாக முற்பட்டு விடுகின்றோம். அப்படி செய்ய வேண்டாம் என்று சொல்லுகின்றார். அதன் பிறகு சொல்லுகின்றார், தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார். ஆக நாம் இந்த உலகில் வாழுகின்ற பொழுது நம்மை தற்காத்து கொள்ள முற்பட வேண்டாம் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் இன்று நமக்கு தெரியும், பலர் தங்களை தங்களுடைய அழகை மெருகேற்றுவதற்காக ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ரூபாய் செலவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். பலர் தங் தாங்கள் இன்னும் வாழ வேண்டும் என்பதற்காக அறிவியல் பூர்வமான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பலவற்றை அவர்கள் செய்து தங்களை இந்த உலகில் நிலைத்து நிற்க வைக்க வேண்டும் என்று எண்ணி வாழுகின்றார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார், இப்படி தங்களை பற்றி எண்ணுகின்ற எல்லா மக்களும் தங்களை இழந்து விடுவார்கள். ஆனால் எவரொருவர் கடவுளுக்கு தம்மை முழுமையாக அர்ப்பணிக்கிறாரோ அவர் வாழ்வு பெறுவார் என்று சொல்லுகின்றார். இதை நாம் எங்கே பார்க்கின்றோம் என்றால், இன்னாசியார் புனித சவேரியாரிடம் சொன்ன வார்த்தை, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தா இழந்து விடுவானாயின் என்ன பயன்? அந்த வார்த்தையை அவர் தியானிக்கின்றார். உலகம் உலகத்தை என்னுடையதாக நான் கருதுகின்ற பொழுது இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாம் எனக்கு வேண்டும் என்று எண்ணுகின்றேன். அப்படி நான் உலகு சார்ந்தவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுத்து செல்லுகின்ற பொழுது என்னுடைய ஆன்மாவை இழந்து விடுகிறேன். காரணம், ஆன்மா கரைபடுகின்ற பொழுதுதான் நான் இந்த உலகத்தை ஈர்த்து என் பக்கம் எடுக்க முடியும். உலக காரியங்களுக்கு இன்ப முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது, உலக இன்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது என்னுடைய ஆன்மா கொஞ்சம் கொஞ்சமாக கரைபடுகின்றது என்று சொல்லுகின்றார். ஆகவே தான் அன்புக்குரியவர்களே, நாம் சுயநலத்தோடு நம்மை தற்காத்துக் கொள்வதை விட ஆண்டவருடைய தேவை என்ன என்பதை அறிந்து அவருடைய திட்டத்தை நாம் செயல்படுத்துவதற்கு முற்படுவோம். நமது தேவைகளை அவர் நிறைவு செய்வார். அதாவது என் தேவையை நான் கேட்பதை விட க நான் கடவுளின் தேவையை நிறைவு செய்கின்ற பொழுது அவர் என் தேவையை நிறைவு செய்வார். இது உண்மை. ஏனென்றால் அன்றாடம் என்னுடைய வாழ்வில் நான் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. நான் கடவுள் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றேன். அதே வேளையில் என்னுடைய தேவைகளை கடவுள் நிறைவு செய்து கொண்டிருக்கின்றார். நான் கேட்பதில்லை, ஆனால் அவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இதுதான் வாழ்வினுடைய யதார்த்தம். அதை புரிந்து கொண்டவர்களாக வாழ்வை தொடர்வோம். என்றும் வாழும் இல்லாமல் இறைவா, நாங்கள் எங்கள் பொருட்டு வாழாமல் உம் பொருட்டு வாழக்கூடிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.